கலைகள் கற்றவர்கள் எல்லாமே கண்டிப்பாக இறை வழிபாடு அன்னைக்கு செய்வாங்க. கலைகள் கற்கவில்லை, நம்ம ஒரு சாதாரண நிலையில தான் இருப்போம் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்று சிவாலயம் போகணும். சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம், அதாவது பக்கத்துல என்ன ஆற்றங்கரை இருக்கிறது, இல்லை என்ன தீர்த்தம் இருக்கிறதோ, சிவாலயம் மட்டும் இல்லை விஷ்ணு ஆலயம், இந்த ஆலயத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீரோடை அல்லது ஆற்றங்கரை, தெப்பக்குளம், அங்க போய் நம்ம தீர்த்தத்தை தெளித்துக் கொள்ள வேண்டும். பின்னர் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவன் இறைவியை வழிபடும் பொழுது நம்மளுடைய சங்கல்ப வெற்றி 100 மடங்கு இருக்கும். ஒரு கும்பாபிஷேகத்திற்கு இருக்கக்கூடிய வலிமை இந்த ஆவணி அவிட்டத்தில் அந்த நீருக்கும் அந்த இறைவனுக்கும் அன்று சிறப்பாக இருக்கப்படும். குறிப்பாக என்ன அப்படின்னா இந்த அவிட்டம் அப்படிங்கிறது வேதத்துடைய தலைவனாக சொல்லப்படுவார்கள். ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் அதர்வண வேதத்தை குறிக்கக்கூடியது. இப்ப ரிக் யஜுர் வேதம் எங்க இருக்கு அப்படின்னா சிம்ம ராசியில இருக்கு, சாம வேதம் தனுசு ராசியில இருக்கு, அதர்வண வேதம் அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ இதுல ஆவணி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சிம்ம ராசியை குறிக்கக்கூடியது. இப்ப சிம்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் அதுல ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி. சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு சிவபெருமான் தான். சோ அவிட்டம் அப்படிங்கிறது கும்பராசி. இந்த அவிட்டம் அதர்வனம் யாரை குறிக்கும் அப்படின்னா அம்பாளை குறிக்கும். சோ இந்த சிம்மத்தில இருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த கும்பம் அப்படிங்கிறது நமக்கு ஏழாம் பார்வையாக இருக்கும். ஏழாம் பார்வை என்ன அப்படின்னா கலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்ப சிவன் ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம். அப்ப அம்மையப்பனுடைய நேரடி தொடர்பு, அம்மையப்பன் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த ஆவணி அவிட்டம் இருக்கிறது. அம்மையப்பன் பார்த்து கூறக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ திருமண தடை உள்ளவர்கள், அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவி, இவர்கள் எல்லாமே இன்று கண்டிப்பாக சிவனாலயத்திற்கு சென்று அங்குள்ள அந்த நீரை புரோக்ஷணம் செய்துவிட்டு அம்மையப்பனை தரிசிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம அம்மையப்பனுக்கு வாசனாதி திரவியங்கள், அதே மாதிரி மல்லிகை, அதே மாதிரி மறிக்கொழுந்து, இந்த மாதிரி வாசனை மலர்களை கொடுத்து அவர்களை வழிபடும் பொழுது கண்டிப்பாக திருமண தடை நீங்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு அத்துணையும் இந்த ஆவணி அவிட்டத்தில் இருக்கிறது.